அந்த பெரிய மனுஷன் உத்தம மாதிரி இருக்காரு அவரை போட்டு அடிக்கிறிய அப்படின்னு கேட்டாரு அவரையும் புசுக்குன்னு தள்ளித்தான் அந்த நபர் யார் என்று உம்மால் சொல்ல முடியுமா முடியாதுங்க ஆள நேரா பார்த்தா கண்டுபிடிச்சிடுவேன் இல்லைன்னா நான் எப்படி இவர் தானுங்க வக்கீல ஐயாவே வாங்க நல்ல வேலைக்கு வந்தீங்க ஐயா கொஞ்சம் சொல்லுங்க அன்னைக்கு என்ன முனியாண்டி பையன் அடிக்கலிங்க நான் அவனை கட்டி எடுத்து சதை

முனியாண்டிக்கு நீ சொந்தக்காரரா இல்ல நான் அவருக்கு ரொம்ப வேண்டியவன் அவருக்காக என் உயிரை கூட கொடுக்க தயார் ஓஹோ உயிரையே கொடுப்பீரா அந்த அளவுக்கு அவர் மீது அபிமானம் சிவசாமி முனியாண்டி அடித்தது நீர் பார்த்தே ஆஹா உமது சொந்த கண்களா ஆமா முனியாண்டி சிவசாமி எந்த இடத்தில் எப்படி அடித்தார் எந்த இடத்துல நெஞ்சில் அடிச்சார் சுமார் எத்தனை அடிகள் இருக்கும் எத்தனை அடி ஒரு பதினஞ்சு அடி இருக்கும் யாருக்காக உயிரையே கொடுப்பேன் என்று சொன்னீரோ அந்த முனியாண்டியை சிவசாமி பதினைந்து அடிகள் நெஞ்சில் அடிக்கும் வரையில் நீர் பார்த்து கொண்டு பேசாமல் இருந்திரு அஹ் போகலாம் இந்த பாருங்க நான் முதல்லயே சொல்லிடுறேன் கண்ணா பின்னாலே எக்கச்சக்கமான சேலையை கேட்டீங்க நான் பதில் சொல்ல மாட்டேன் கேஜமா எஜமா தட்டு புட்டு மிஸ் ஆச்சு முடிச்சு விட்டுட்டு முனியாண்டி விட்டு சில்லறையை வாங்கி பையில போட்டுக்கிட்டு போலாம்னு நினைக்கிறா உடையாதிகா உன்னு ஆடோ

போனார் மாணிக்க நஞ்சுடன் பொய் சாட்சிகள் என்பது புரிந்துவிட்டது தெரியுமா நான் தான் இவர் ஆனார் இந்த சம்பவம் நடந்த அன்று எங்கள் நிலங்களை பார்வையிட நான் காட்டூர் கிராமத்துக்கு சென்றேன் அப்போது வழியில் வந்து கொண்டிருந்த சிவசாமியை முனியாண்டி வழிமறித்து அடியர் தாக்குவதை பார்த்து சிவசாமி அடித்தாளாமல் ஓடிவந்து என்னை காப்பாற்றுங்கள் என்று என்னிடம் வேண்டினான் அடிக்க வேண்டாம் என்று நான் முனியாண்டியிடம் சொன்னேன் அவர் என்னை பிடித்து தள்ளினார் மேலும் சிவசாமியை முனியாண்டி அடிப்பதை பார்த்து மீண்டும் தடுக்கப் போனேன் ஆனால் முனியாண்டி என் கனத்தில் ஓங்கி குத்திவிட்டார் எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய நிர்பந்தம் எங்களுக்கு ஏற்பட்டதால் நானும் முனியாண்டியை தாக்கும்படி நேரிட்டது என் கீழே விழுந்த முனியாண்டி எழுந்து எங்களை பார்த்து கொண்டு அங்கிருந்து போய்விட்டார் இதுதான் நடந்த உண்மை எக்ஸால் இவரான நீங்கள் போகலாம் சிவசாமி நிரபராதி அவரை விடுதலை செய்யும்படி கேட்டுக் இந்த வழக்கை கவனித்த வகையில் முனியாண்டி சிவசாமியை அடித்ததோடு அவர் மீது பொய் வழக்கம் போட்டிருக்கிறார் ஆகவே சிவசாமி நிரபராதி என்று முடிவு செய்து நான் அவரை விடுதலை செய்கிறேன் ஐயா ஐயா நல்ல நேரத்துல வந்து என் மானத்துல காப்பாத்துவீங்க ஐயோயோ நான் என்ன உங்களுக்கு கைமாறு செய்யறதுன்னே புரியல பீஸ் பேசாம கேஸ்ல வந்து வாதாடி சாட்சியா வேற சொல்லி அப்பா என்ன காப்பாத்துவீங்களே இந்த தேவர்கள் போட்டும் முருகர் தான் உங்களுக்கு நீண்ட ஆயிலும் ஐஸ்வர்யம் கொடுக்கணும் எங்க குடும்பத்துல ஒருத்தர் ஆயிட்டு யாருங்க இந்த அன்பு எப்போ இருந்தா போடுங்க எப்போ ஐயா இருக்கு